நம்ம வாழ்க்கையில் வந்து சில பொருட்களை வந்து யாராவது நமக்கு கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் பெண்கள் வந்து அதை மறுக்காமல் வந்து வாங்கிக்கணும். அது என்ன அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்தனம் குங்குமம் யாராவது கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் அதை வந்து பெண்கள் வந்து மறுக்காமல் வந்து வாங்கிக்கோங்க. ஏன் அப்படின்னு சொன்னால் அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி பூ யாராவது கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் அதையும் வந்து மறுக்காமல் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லவே கூடாது, வாங்கிக்கோங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா அன்பும் நமக்கு அமைதியும் வந்து கிடைக்கும். அதே மாதிரி அரிசி தானியங்கள் இந்த மாதிரி யாராவது கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் அதையும் வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கணும், மறுக்கக்கூடாது. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளமான குடும்ப வாழ்வு வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பப்படுது. அதே மாதிரி நம்ம கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னால் அங்கே பிரசாதம் கொடுப்பாங்க. அது வந்து இறைவனே நமக்கு வந்து நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி அந்த ஆசீர்வாதம் பண்ணி அந்த பிரசாதத்தை கொடுக்குற மாதிரி வந்து சொல்லப்படுது. அதனால வந்து அந்த பிரசாதத்தையும் வந்து நீங்கள் மறுக்காமல் வந்து வாங்கிக்கணும். இந்த மாதிரி வந்து பெண்களுக்கு கொடுக்கப்படுற இந்த சிறப்பான பொருட்களை மட்டும் அதை நீங்கள் மறுக்காமல் வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட வாழ்க்கையில் வந்து நல்ல அதிர்ஷ்டமும் நல்ல நிம்மதியும் தரும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. உங்களில் எத்தனை பேர் இதே மாதிரி வந்து ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள்.